Hi friends, welcome back to my cook book. இன்றைக்கி என்னோடய குக் புக்கில் இட்லி, தோசை, இடியப்பம் இது எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான சைடிஷ் சொரக்காய் பால் கறி எப்படி செய்யலான்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சொரக்காய் வச்சு ரைஸ்க்கு சாம்பார், பயிர் குழம்பு இது மாதிரியில் தான் நீங்கள் யூஸ் பண்ணியிருப்பீங்க. கறி குழம்புல கூட போட்டு செய்வாங்க, சூப்பராக இருக்கும். இப்போ இதை டிஃபனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எப்படி செய்யலான்றதை பற்றி பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி முழு சொரக்காய் எடுத்துருக்கிறேன். அதை தோல் சீவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பிஞ்சு சொரக்காயாக வாங்கிக்கோங்க, முத்தினதாக வாங்க வேணாம், அதில் விதைகள் நிறைய இருக்கும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கருவேப்பிலை பருப்பு பொரிய விட்டுக்கலாம். கொஞ்சம் ஜீரகம் போட்டு பொரிய விட்டுடலாம். ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வரைக்கும் நல்லா வதங்கட்டும். அதோட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நறுக்கி வச்ச சொரக்காயும் இதோடு சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துடலாம். சொரக்காய் ரொம்ப காரம் எடுக்காது, இது கொஞ்சம் மைல்டாக தான் இருக்கும். அதனால தான் இது பால் கறிக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பொதுவாக நீர் காய்கள் வந்து காரத்தை ரொம்ப இழுக்காது, அதுக்கு கொஞ்சமாக காரம் இருந்தாலே போதும். சொரக்காய் எண்ணெயிலே நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டதுக்கப்புறமா தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இட்லி தோசைக்கு நம்ம சாம்பார், சட்னி வெரைட்டிஸ் தான் நம்ம பண்ணியிருக்கிறோம். இது மாதிரி சொரக்காய் வச்சு பால் கறி செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சொரக்காயோட உப்பு சேர்த்து வதக்கும் பொழுது அதில் இருக்கிற நீர் சத்தெல்லாம் வெளியில் வந்துடும், நல்லா வதங்கிரும். கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா தேவையான தண்ணி சேர்த்து அதை மூழ்கிற அளவுக்கு, சொரக்காய் மூழ்கிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்து வேக விட்டுறலாம். இப்போ இதோடு சேர்க்குறதுக்காக தேங்காய் பேஸ்ட் அரைச்சிடலாம். ஒரு நாலு சில்லு தேங்காய், ரெண்டு டீஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு டீஸ்பூன் கசகசா, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு பெரிய பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், சொரக்காய் நல்லா வதங்கிருச்சு, கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ இதோட அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். சின்ன பச்சை மிளகாய் இருந்தால் நீங்கள் இன்னொன்று கூட சேர்த்துக்கலாம். இது நல்ல பெரிய பச்சை மிளகாய், இதில் காரம் இருக்கும், அதனால தான் நான் ரெண்டு சேர்த்துருக்கேன். மிக்சி ஜாரை அலசி அந்த தண்ணியை இதோட சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். இதுக்கு வந்து நான் தக்காளி சேர்க்கலை, ஒயிட் கறி மாதிரி வைக்கலான்னு சொல்லிட்டு தக்காளி சேர்க்கலை, மஞ்சத்தூள் சேர்க்கலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம், தக்காளி கூட சேர்த்துக்கலாம். தக்காளிக்கு பதிலாக லைட்டாக லெமன் கூட புழிஞ்சு விட்டுக்கலாம். அரைச்சி விட்ட தேங்காய் பேஸ்ட்டோடு இந்த சுரக்காய் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரும். பொட்டுக்கடலைக்கு பதிலாக முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கலாம், இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கும். அடிக்கிற வெயிலுக்கு நம்ம உடம்புல இருக்கிற நீர் சத்தெல்லாம் வேர்வையாக வெளியில் வந்துடும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி சொரக்காயை நம்ம அடிக்கடி நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். ரொம்ப சிம்பிளாக நல்ல டேஸ்ட்டாக சூப்பரான சொரக்காய் பால்கறி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணி எப்படி இருக்குதுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.